சையதுனா இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற ஒரு மகான். ஒரு தடவை என்ன செய்யறாங்க, குளிப்பதற்காக வேண்டி பொதுவான ஒரு குளியல் அறைக்கு சொல் போறாங்க. ஒரு பப்ளிக் பாத்ரூமுக்கு போறாங்க குளிக்கிறதுக்காக வேண்டி. அப்ப வாசல் இருக்கக்கூடிய மனிதர் அந்த பெரியவரை, மகான, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற மனிதரை தடுக்கிறார். அவருக்கு தெரியவர் யாரு? பெரியவரே, உள்ளுக்கு போறதா இருந்தா காசு கொடுக்கணும். இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழத் தொடங்கி விட்டார்கள். தேம்பி தேம்பி அழுகிறார்கள். ஏன் உள்ள போறதா இருந்தால் காசு கொடுக்கணும் என்று அந்த மனிதன் கூறியதன் பின்னால் அழுகின்றார்கள். இவர் அழுவதை பார்த்து அந்த மனுஷன் சொன்னார், பெரியவரே நீங்க ஃப்ரீயாவே போறீங்க, இப்படி அழுது கொண்டிருக்கிறீங்க, நீங்க ஃப்ரீயாவே உள்ள போகலாம். அவர் சொல்றார், நீ என்னை தடுத்ததன் காரணத்தினால் நான் அழவில்லை, மாறாக இந்த பப்ளிக் பாத்ரூம், இந்த பொதுவான குளியல் அறை இருக்கின்றதே, இது எல்லாமே கூடிய ஒரு இடம். நல்லவனும் போகலாம், பாவியும் போகலாம், யாரு காசு கொடுத்தாலும் உள்ள போயிடலாம். இது அப்படியான ஒரு இடம். ஆனால் நாளை சுவர்க்கம் இருக்கின்றது, நல்லவர்கள் மாத்திரம் கூடிய இடம். இன்று நீ தடுத்தது போன்று இப்ராஹிமே உன்னிடம் எந்த நன்மையும் கிடையாது என்று நாளை ரப்புல் ஆலமீன் என்னை சுவர்க்கத்தை விட்டு தடுத்து விட்டால் என் நிலைமை என்ன ஆகும்? அதை நினைச்சு நாங்கள் இது நல்லடியார்கள், இது சாலிஹீன்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற மகான்கள். இவர்களை பின்பற்றக்கூடிய நாம் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை கழிக்கின்றோம்? அன்பின் சகோதரர்களை, பெரியார்களை, இப்படி நாம் முயற்சி செய்து அன்றாடம் கேள்வி கேட்கக்கூடிய பழக்கம் நம்மிடத்தில் ஏற்படுமேயானால், அன்றாடம் நாங்கள் செய்யக்கூடிய அமல்களை சீர்தூக்கி பார்ப்போமேயானால், தனக்கு தாமே நாங்கள் கேள்வி கேட்டுக் கொள்வோமே ஆனால், நம்மிடம் கேள்வி கணக்கு கேட்கப்படும் போது அதற்கு நாங்கள் சரியான முறையில் பதில் சொல்லக்கூடிய மனிதர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளலாம்.